சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் பகுதியில் வன ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு வருகிறது. பெருங்களத்தூர் வன ஆராய்ச்சி மையம் அருகே மிகப்பெரிய வனம் உள்ளது. இந்த வனப்பகுதியில் ஏராளமான உயிரினங்கள் வசித்து வருகின்றன. முக்கியமாக குரங்கு, முயல், குள்ளநரி போன்ற உயிரினங்களும் வசித்து வருகின்றன. இந்த வனப்பகுதியில் குளங்கள் இருந்தாலும் கோடை காலத்தில் குளங்கள் நீர் இல்லாமல் காய்ந்து விடுகின்றன. இதனால் விலங்குகள் தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டு வருகிறது. இதனால் விலங்குகளுக்கு தண்ணீர் கொடுக்கும் எண்ணத்துடன் 100 லிட்டர் தொட்டிகள் 2 அமைக்கப்பட்டு தினமும் தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் சமூக ஆர்வலர்கள் மூலம் தண்ணீர் நிரப்பப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதியில் இருக்கும் விலங்குகள் பெரும் பயன் பெற்று வருகின்றன. பாம்பு போன்ற ஊர்வனைகள் குடிப்பதற்காகவும் சிறு தொட்டிகள் அமைக்கப்பட்டு இருப்பதாக தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவர்கள் கூறுகையில், ஏற்கனவே நாங்கள் தெருக்களில் நாய்கள் மற்றும் பறவைகள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் வைத்து வந்தோம். முதல் முறையாக காடுகளில் விலங்குகளுக்கு தண்ணீர் வைத்துள்ளோம் என்றும், கூடுதலாக பல இடங்களில் செய்ய எங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது. இதற்கு தமிழக அரசு மற்றும் வனத்துறை அனுமதி கொடுத்தால் பல இடங்களில் விலங்குகளுக்கு தண்ணீர் தொட்டி வைக்க தயாராக இருப்பதாக தெரிவித்தனர்.
வணக்கம். நாங்கள் பறவைகள் மற்றும் விலங்குகள் அறக்கட்டளை சார்பாக இன்று பெருங்குளத்தூர் வன ஆராய்ச்சி மையத்தில் வந்திருக்கோம். நாங்கள் அது இங்கே பெரிய இது ஒட்டிய பெரிய வனம் இருக்கு. இந்த இடத்துல வந்து நாங்கள் இங்கே இருக்கிற மானு மற்றும் கீரிப்பிள்ளை இந்த வௌவால் போன்ற மிருகங்களுக்காக இங்கே ஒரு தொட்டி ஒன்று தந்திருக்கோம். ஒரு 3 அடியில பெரிய தொட்டிகள் அமைச்சிருக்கோம். இது ஒரு துவக்கமாக இந்த இடத்துல நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் அது இல்லாமல் சிறு சிறு தொட்டிகள் பறவைகளுக்கு தந்திருக்கோம். நாங்கள் இது வந்து 5வது வருடமா பண்றோம். முதல் முதல் வந்து இந்த வருடம் தான் நாங்கள் வனவிலங்குகளுக்கு நாங்கள் இதை பண்றோம். நாங்கள் இது அனுமதி அளித்த பெருங்குளத்தூர் ஆராய்ச்சி மையத்தினுடைய ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட நண்பர் திரு ராஜா, திரு ரகுவீரன் அவர்கள் மற்ற நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாம நீங்க பொதுமக்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம், நாங்க நீங்க உங்களுடைய பகுதியில நாங்க வந்து இப்போ நாய்களுக்கு, மாடுகளுக்கு, குருவிகளுக்கெல்லாம் நாங்க 5 வருடமா பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்க அது நீங்களும் வந்து முன்னெடுத்து நீங்க பண்ணணும். நீங்க இப்ப முதல்வர் கூட சொல்லியிருக்காரு, நீங்க எல்லாருக்கும் பறவைக்கெல்லாம் தண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது நீங்களும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி உங்க வீடு பகுதிகளில் சிறு சிறு தொட்டிகள் ஒரு 100 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. நீங்க வாங்கி வச்சீங்கன்னா அந்த இந்த வெயில் காலத்துல பயனுள்ளதா இருக்கும், மிருகங்களுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்றது என்னுடைய கோரிக்கையை வச்சு நன்றி. என் பேர் வில்சன் குமார், பறவைகள் மற்றும் விலங்கு அறக்கட்டளையுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி நான்.
ஆ ஆ சரிங்க சார். ஆ சரி.
100 லிட்டர் தாராளமாக பிடிக்கும்.
இங்க இது மண்ணு போட்டு கொஞ்சம் லைட்டா முட்டு.
ஆஃப் பண்ணுங்க சார்.
இல்லை, அதில் பிடிச்சி.
எங்க வச்சு வைக்கலாம் சார்?
ஏ தம்பி, உனக்கு அப்படி வாங்கி
ஓகேவா?
போதுமா இது?
அப்புறம் மாற்றிக்கலாம்.
எடுக்க முடியல. ஃபோனு ஹேங் ஆகி போச்சு.
ரொம்ப போட்டோ எடுத்துட்டா ஹேங் ஆயிடுச்சான் ஃபோனு.
ஃபோன் ஹேங் ஆயிடுச்சு. ஆமாம்.